நேராக உயர்த்துங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, லூக்கா 19ஆம் அதிகாரம் 5 முதல் 7 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் போது, சக்கேயுவை ஆண்டவர் மரத்திலிருந்து இறங்கி வர சொன்னபோது, இன்று நான் உன் வீட்டில தங்க வேண்டும் என்று சொன்னபோது அவன் ஆர்வமாய் இறங்கி வந்தான். இதை பலராலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. காரணம், பல நாட்களா இயேசுவை பின்தொடர்ந்து வரக்கூடிய அநேகம் ஆயிரம் ஜனங்கள், அவர்கள் யாருடைய வீட்டுக்கும் போவதாக அவர் சொல்லவே இல்லை. மரத்து மேல உட்கார்ந்திருந்தவன் வீட்டுல தங்க போறேன்னு சொன்ன போது அதை பலராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. சிலர் உடனேயே பாவிகளின் வீட்டுல இவர் தங்க போகிறார் என்று சொல்லி முறமுறத்தார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை தேடி வந்தாலும் கூட, ஆண்டவரை ஆராதித்தாலும் கூட, ஆண்டவருடைய அற்புதங்களை கண்ணால கண்டாலும் கூட, சிலரிடத்துல முறுமுறுக்கிற அந்த சுபாவம் இன்னும் ஒட்டி கொண்டிருக்கிறது. அது தேவன் விரும்பாத ஒரு சுபாவம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் அதுல 1 முதல் உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் விருப்பத்தோடு தான் எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்தார். அவர்கள் செங்கடலை கடந்து போகும்போது ஆண்டவர் கூடவே இருந்தார். பகலிலே மேகத்தூணிலும் இரவிலே நெருப்பு தூணிலிருந்தும் அவர்களை நடத்தினார். அவர்களுக்கு அப்பம் கொடுத்தார். கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வர செய்து அவர் தாகம் தீர்க்க தண்ணீர் கொடுத்தார். அதுக்கப்புறம் இறைச்சி ஆகாரம் வேண்டும் என்று கேட்டபோது இறைச்சி ஆகாரம் கொடுத்தார். எல்லாம் கொடுத்தவர் அவர்களில் அநேகம் பேரை கானானுக்குள் கொண்டு போகாதபடி பாலைவனத்திலே அழித்து போட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதுல ஒன்றாவது காரணம் முறுமுறுத்தார்கள், இரண்டாவது காரியம் இச்சித்தார்கள், மூன்றாவது காரியம் சிலைகளை வழிபட்டார்கள் அப்படின்னு சொல்லி பட்டியலிடப்பட்டிருக்கிறது. எந்த இடத்திலானாலும் பிரியமானவர்களே, முறுமுறுக்காமலும் வாதாடாமலும் தேவனுடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு தேவனுக்காய் சுடர் விடுகிற சூரியனை போல பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி பிலிப்பியர் நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எந்த கூட்டத்தில் ஆனாலும் முறுமுறுக்கிறவர்கள், சந்தேகப்படுகிறவர்கள், கேள்வி கேட்கிறவர்கள், எதிர்த்து பேசுகிறவர்கள், குற்றப்படுத்துகிறவர்கள், குற்றம் கண்டுபிடிக்கும் மனநிலையோடு உள்ளவர்கள் காணப்படுவது நிச்சயம். நம்ம ஆண்டவருக்கென்று வைராக்கியமாய் நிற்கும் போது இப்படிப்பட்டவர்கள் நம்மோடு கூட இருந்து சில நேரங்கள்ல நாம் ஆண்டவரோடு நெருங்குவதற்கு தடையாயிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இவ்வளவு கூட்டம் நெருங்கி வரும்போது இயேசு சக்கேயுவை மாத்திரம் தெரிந்து கொள்ள காரணம் என்னவென்று சொன்னால், ரோமர் நிருபம் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, விரும்புகிறவனாலும் அல்ல ஓடுகிறவனாலும் அல்ல, ஆண்டவர் இரக்கம் வைக்கிறதினாலே எல்லாம் ஆகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம சில காரியங்களை விரும்பலாம், அதுக்காக அதிகமா உழைக்கலாம், அதுக்காக அதிகமா செலவிடலாம், அதுக்காக அதிகமா பிரயாசப்படலாம், அதுக்காக ஒரு டீம் சேர்த்து கொண்டு நடக்கலாம், எல்லாம் சரிதான். ஆனாலும் ஆண்டவர் விரும்புகிறது நடக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எங்களை தொட வேண்டும், எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும், எங்க வீட்டுல வந்து உணவருந்த வேண்டும், இது எல்லாருடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு விருப்பம். அந்த விருப்பத்தோடு தான் இயேசுவை பின்தொடர்ந்து வந்தார்கள். ஆனா சம்பந்தமே இல்லாம ஒரு மரத்து மேல உட்கார்ந்து இருந்தவனை இறங்கி வா அப்படின்னு கூப்பிட்டு அவனுக்கு வீட்டுக்கு போறாருன்னா அது ஆண்டவருடைய விருப்பம். அந்த இடத்துல எங்களுக்கு நடக்காததுனால மற்றுள்ளவர்களுக்கு நடக்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை எல்லாருக்கும் எப்போதும் காணப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற சத்தியம். இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள பிரச்சனையை, நாங்க ஆண்டவர் அதிகமா நெருங்கி வருகிறோம், ஆனா சும்மா உள்ளவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, அல்லது இப்ப சபைக்கு வந்தவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. நாங்க வருடக்கணக்கில் ஆண்டவரை தேடுகிறோம். இன்றைக்கு ஜெப கூடுகை, இந்த இரவு ஜெப கூடுகை தொடங்கி 104 நாட்கள் ஆகுது. சிலரெல்லாம் சாட்சி சொல்றாங்க. நாங்க ஒரு சின்ன சாட்சி சொல்லக்கூட எங்களுக்கு இதுவரைக்கும் ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்யாம போனாரே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். யோசிக்கவோ அதற்காக வருத்தப்படவோ அதற்காக கலங்கவோ வேண்டியதில்லை. ஒவ்வொன்றையும் ஆண்டவர் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறார். உங்களுக்கு என்ன தேவை என்பதும் எப்போது தேவை என்பதும் அது ஆண்டவருடைய இருதயத்தில் இருக்கிற ரகசியம். அதை அவர் நிறைவேற்றி முடிக்கிறவர். அவர் முந்துகிறவரும் அல்ல, பிந்துகிறவரும் அல்ல. ஒரே நேரத்துல தான் 2 பேர் படிப்பை முடித்திருக்கிறார்கள். ஒருவர் வேலைக்கு போய்விட்டார், இன்னொருவர் வேலைக்காக அலைந்து திரிகிறார் என்பதினாலே அவரு ஏதோ தப்பு பண்ணிட்டாரு அப்படி அல்ல.
அவருக்கும் ஆண்டவர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அதுவரைக்கும் அவர் பொறுமையாய் ஆண்டவரை பின்தொடர வேண்டும் என்பதுதான் நான் சொல்லுகிற பிரதான சத்தியம். ஒரு வாலிபன் 12 வருடமா படித்து முடித்து வேலை இல்லாம மிகவும் கஷ்டப்பட்டான். பலரும் அவனை பார்த்து பரிதவித்தார்கள். சிலர் பரிகாசம் பண்ணினார்கள். சிலர் தவறான காரியங்களை செய்யும்படி கட்டாயப்படுத்தினார்கள். ஒரு நபர் இப்படி சொன்னாராம், நீ 12 வருடமா வேலை இல்லாம கஷ்டப்படுகிற, நீ 12 குத்து விளக்குகளை வாங்கி கொடு, நான் போகிற ஒரு பிற மத கோவில்ல கொண்டு போய் நான் அதை உன் பேர்ல வைக்கிறேன், கண்டிப்பா தடைகள் விலகும், வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த வாலிபர் சொன்னானா, அப்படி எனக்கு ஒரு வேலை தேவையே இல்லை, நான் வேலை இல்லாமலே வாழ்ந்து மரித்து போகிறேன், அதுல எனக்கு அந்த கவலையும் இல்லை. ஆனா அந்நிய தேவர்களை தேடி போய் அப்படி ஒரு வேலை எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவன் உறுதியாய் ஆண்டவரை நம்பி இருந்தான். வேதம் சொல்லுகிறது, 12 வயது மரித்து போன சிறுமியை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார். 12 வருடமா இரத்த போக்கு வியாதியினால் அவதிப்பட்ட பெண்மணி இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு சுகத்தை பெற்றுக் கொண்டாள். அவன் 12 வருட காலம் விசுவாசத்தை விட்டு, பிரியமானவர்களே, தள்ளாடவும் இல்லை, விசுவாசத்தை விட்டு விலகி போகவும் இல்லை, அடுத்தவர்கள் காண்பித்த மார்க்கத்தை பின்பற்றவும் இல்லை. தொடர்ந்து ஆண்டவர் தரும்போது தரட்டும் என்று சொல்லி அவன் காத்திருந்தான். 12 வருடங்கள் முடிந்தது. அருமையான ஒரு இடத்துல வேலை வாய்ப்பு அமைந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் வைத்திருக்கிறார். வேலை தேடக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது கற்பம் தரிக்காத நிலையில கண்ணீரோடு காணப்படக்கூடியவர்களா இருக்கலாம், பல வருஷமா வாடகை வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கலாம், பல வருடமா கடினமா உழைத்து உழைப்புக்குரிய பலன் கிடைக்காம கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை கட்ட முடியாம, EMI கட்ட முடியாம, சீட்டு கட்ட முடியாம தவிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். இப்பவும் சொல்லுகிறேன், மரத்து மேல இருந்த சக்கேயுவை கண்ட ஆண்டவருடைய கண்கள் உங்களையும் காண்கிறது. உங்களையும் ஆண்டவர் நடத்துவார். உங்களையும் அவர் நேசிக்கிறார். உங்கள் தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்வார். இந்த லைன்ல இன்னைக்கு 111 பேர் இருக்கிறீங்க. 111 பேரையும் ஆண்டவர் பிரியமானவர்களே பசும்புல் மேய்ச்சலிலே அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுவார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். காலங்கள் கைகூடி வருவரைக்கும் பொறுமையோடு இருங்கள், பொறுப்போடு இருங்கள், கர்த்தரை காத்திருங்கள். கர்த்தர் நன்மை செய்வார் என்கிற அந்த உணர்வோடு காணப்படுங்கள். கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவ.